வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கிளாஸு. நேற்று வந்து ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி நீடில் எப்படி த்ரெட்டு சுற்றுனது, அதே மாதிரி ஃப்ரேமில் எப்படி நம்ம நாடா சுற்றுனது எல்லாமே பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம எப்படி ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் போகிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஸ்கேல் பென்சில் எடுத்துக்கலாம். ஸ்கேல் பென்சிலில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஜரி த்ரெட் எடுத்துக்கலாம். ஜரி த்ரெட்டில் இந்த மாதிரி இதுதான் ஜரி த்ரெட்டு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எல்லா நேமும் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து இதில் முடிச்சு போட்டிருக்கேன். சிங்கிள் த்ரெட்டை எடுத்து முடிச்சு போட்டிருக்கேன். ரெண்டு மூணு நாட்டு நல்லா திக்காக போட்டுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்து நீங்கள் வந்து விரலை இந்த மாதிரி சுற்றிக்கலாம். சுற்றிட்டு ஒரு விரலை சுற்றிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இதை வந்து நான் ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிடுறேன். ஜரி த்ரெட்டை வந்து ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிடலாம். நம்ம லைன் போட்ட இடத்துல வந்து லெஃப்ட் ஹேண்டை வச்சுக்கோங்க. இந்த அந்த இடம் நீடில் வச்சுருக்கலையே இந்த இடத்துல வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்டை அந்த கிளாத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போது நான் நீடில் எடுத்திருக்கேன். நம்பர் பதிமூணு நீடில் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம த்ரெட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். பதிமூணாம் நம்பர் நீடில் வந்து த்ரெட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இருபத்தி மூணாம் நீடில் வந்து பீட்ஸு மற்ற மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த கேப் இருக்கும், அந்த பேனா முடி மாதிரி நம்ம முடிக்கலாம். பதிமூணாம் நம்பர் நீடில் எடுத்திருக்கேன். இந்த நீடில் பார்த்திங்க அப்படின்னா ஹூக்கு மாதிரி இருக்கும். இந்த ஹூக்கு வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ இந்த லைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஹூக்கோட டைரக்ஷன் இந்த டைரக்ஷனில் வரும். அந்த ஹூக்கு வந்து என்ன பார்த்துருக்கும். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஹூக்கோட டைரக்ஷன் ஆப்போசிட்டில் வரும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஹூக்கோட டைரக்ஷனை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் வச்சுருக்கோம் இல்லையா அந்த த்ரெட்டை, இதை நீங்கள் ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிருங்க. ஃபஸ்ட்டு நீடில் குத்தி அந்த லூப்பு ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுங்க. த்ரெட்டை தூ மே ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகும். லூப் எடுத்துடலாம். இப்போ நீங்கள் விரலை சுற்றி இருக்க த்ரெட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த லூப்பை மட்டும் எடுத்துக்கலாம். சிங்கிள் த்ரெட்டை மட்டும் அடியில் பிடிச்சிக்கலாம். இப்போ அந்த லூப்புக்குள்ளே நீடில் விட்டு ஹூக்கோட டேரெக்ஷனை கரெக்டாக நான் சொன்னேன் இல்லையா, ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, இந்த டேரெக்ஷன்லேருந்து வரும்போது ஆப்போசிட்டில் இருக்கணும் ஹூக்குன்னு. இப்போ கரெக்டாக அந்த ஆப்போசிட்டில் அந்த ஹூக்கை கரெக்டாக வச்சு நீடில் குத்துங்க. அதே மாதிரி தான் இந்த டேரெக்ஷன்லேருந்து வரும்போது இதே ப்ராசஸ் தான். அந்த டேரெக்ஷனில் வரும்போது ஹூக்கோட டேரெக்ஷன் ஒரே மாதிரி வரணும். இப்போ இந்த நீடில் வந்து அந்த லூப்புக்குள்ளே விட்டு ஹூக்கோட டேரெக்ஷனை கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்து கரெக்டாக குத்துங்க. த்ரெ அதாவது கிளாத்தில் குத்தி கீழே வந்து ஒரு சுற்று, அந்த நம்ம கீழே பிடிச்சிருக்கோம்ல லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிருக்க ச த்ரெட்டை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே மேலே இழுக்கணும். மேலே இழுத்து அந்த ஹூக்கில் மாட்டிருக்க த்ரெட்டு வந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் லெஃப்ட்டு ரைட்டு, இதுதான் பேசிக் செயின் ஸ்டிச்சு. திருப்பி குத்துங்க, கீழே நூலை சுற்றுங்க, மேலே எடுக்கும்போது அந்த ஹூக்கில் மாட்டிருக்க த்ரெட் த்ரெட்டை வந்து அப்படியே மேலே எடுத்துருங்க. லெஃப்ட்டு ரைட்டு நீடில் வந்து ஆப்போசிட்டில் திருப்பிட்டு திருப்பி பழைய டேரக்ஷனில் வந்துடும்.
கீழே வந்து த்ரெட்டை வந்து ஸ்மூத்தாக தான் பிடிக்கணும். ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா மேலே இருக்க த்ரெட்டு வந்து நூல் அந்து போகும். அதே மாதிரி நீடில் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். நீடில் சாய்ச்சிங்க அப்படின்னா சுத்தமாக நம்ம ஸ்டிச்சே வராது. நீடில் நைன்ட்டி டிகிரியில் ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுக்கணும். இப்போ டேரெக்ஷன் கரெக்டாக குத்துறீங்க, கீழே நூலை சுற்றுறீங்க, மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு அதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். ஃபஸ்ட்டு போடும்போது லாங் லாங்காக போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு டென் லைன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக ஸ்டிச்சஸ் போடலாம். நீடில் மட்டும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சு பண்ணணும். நீடில் சாய்க்காமல் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டிச்சு வந்து அழகாக வரும். குத்துறீங்க, மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு. அதே மாதிரி நீடில் எப்படி பிடிக்கணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நீடில் வந்து மேலே அந்த ஹெட்டில் தான் பிடிக்கணும். பக்கத்தில் பிடிச்சிங்க அப்படின்னா கை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் தூரமாக பிடிச்சி கரெக்டாக டேரக்ஷன், ஹூக்கோட டேரக்ஷனை கரெக்டாக பார்த்து அப்படியே ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுறேன். லாஸ்ட்டாக வரும்போது நீடில் தனியாக வச்சுட்டு அந்த லூப் இருக்கு இல்லையா, அந்த லூப்பை வந்து நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு கீழே நம்ம த்ரெட்டை இழுத்துட்டோம் அப்படின்னா சிங்கிள் த்ரெட்டாக வந்துடும், ஜரி த்ரெட்டு. இப்போ ஃப்ரேமுக்கு அடியில் பார்க்கலாம். ஃப்ரேமுக்கு அடியில் நம்ம லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிருக்க த்ரெட் இருக்கு இல்லையா, நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம நீடில் குத்தி நம்ம சிங்கிள் த்ரெட்டை மட்டும் பிடிச்சிக்கலாம்.
அந்த நீடில் குத்துறது தெரியணும்.
அந்த முடிச்சு வந்து நம்ம மேலே இருக்க லூப்பில் வந்து நீடில் பிடிச்சி இழுத்துரும். கீழே சிங்கிள் த்ரெட்டை மட்டும் பிடிச்சிக்கோங்க. இப்போ ஹூக்கோட டேரக்ஷன் கரெக்டாக குத்தும்போது, நீடில் குத்தும்போது ஒரு சுற்று தான் கீழே சுற்றிட்டு கீழே லெஃப்ட் ஹேண்டில் பிடிக்கிற விரல் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே சுற்றுறது மட்டும்தான். சுற்றிட்டு கீழே த்ரெட்டை மட்டும் சாஃப்டாக பிடிக்கணும். அந்த வேலை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு கையும் வேலை பார்க்குது, லெஃப்ட் ஹேண்டும் ரைட் ஹேண்டும். ரைட் ஹேண்ட் வந்து மேலே இருக்க நீடில் வந்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
இன்னும் ரெண்டு ஸ்டிச்சு தான்.
கீழே இருக்க லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் சுற்றுற வேலை அதே மாதிரி த்ரெட்டை வந்து ஸ்மூத்தாக மட்டும்தான் பிடிக்கணும்.
போதும்.
ரொம்ப டைட்டாக பிடிக்கக்கூடாது. ஒரு சுற்று தான் சுற்றணும், ரெண்டு சுற்றுலாம் சுற்றக்கூடாது. ஃப்ரேமுக்கு மேலே பார்க்கலாம். ஃப்ரேமுக்கு மேலே ஒரு லைன் போட்டுக்கிறேன். இதே மாதிரி நீடில் எடுத்துக்கலாம். ஜரி த்ரெட்டில் இதே மாதிரி சிங்கிள் த்ரெட்டில் முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நாட்டு நல்லா திக்காக போட்டுக்கோங்க. திக்காக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லெஃப்ட் ஹேண்டில் எப்பயும் போல் விரல் நல்லா டைட்டாக சுற்றிட்டு ஒரு சிங்கிள் விரலை மட்டும் நல்லா சுற்றிட்டு இந்த மாதிரி இந்த ஜரி த்ரெட்டை நான் ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிடலாம். இப்போது இந்த டேரக்ஷன்லேருந்து இந்த டேரக்ஷன் வருது. இப்போ நம்ம அங்கே தான் முடித்தோம். ஃபஸ்ட்டு லைனில் பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட்லேருந்து ரைட் வந்தோம். இப்போ இந்த டேரக்ஷன்லேருந்து இந்த அதாவது லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போக போகிறோம். இப்போ நான் அதை முடித்த இடத்துல நான் அடுத்த லைனில் ஸ்டார்ட் பண்ணுறேன். லூப்பில் எடுக்கிறேன். ஹூக்கோட டேரக்ஷனை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஹூக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே வந்திங்கன்னா அழகாக ஸ்டிச் வரும். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அதே தான் சொல்கிறேன். இப்போ இந்த லூப்புக்குள்ளே விட்டு ஹூக்கோட டேரக்ஷனை கரெக்டாக பாருங்கள். இப்போ அந்த சைடு ஆப்போசிட் சைடில் போகுது. கரெக்டாக குத்தி அதே மாதிரி தான் லெஃப்ட்டு ரைட்டு குத்துறீங்க, கீழே நூலை சுற்றுறீங்க, லெஃப்ட்டு ரைட்டு.
அதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். பேசிக் வந்து செயின் ஸ்டிச்சு தான். இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி தான் நிறைய ஸ்டிச்சஸ் வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி நீடில் வந்து இந்த மாதிரி சாய்க்கவோ கூடாது. நீடில் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ஸ்ட்ரைட்டாக வச்சா மட்டும்தான் ஸ்டிச்சு வந்து அழகாக வரும். நீடில் சாய்ச்சிங்க அப்படின்னா அந்த கிளாத்தில் இருக்க த்ரெட்டு வந்து சேர்ந்து அப்படியே நம்ம சிக்கு வர மாதிரி இருக்கும். நீடில் ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம எப்பயும் போல் கீழே சுற்றுறது, மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு ஸ்மூத்தாக வரும் ஸ்டிச்சு. அதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே போட்டு முடிக்கிறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு டென் லைன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸ்டிச்சஸ்லாம் நீங்கள் பெருசு பெருசாக போட்டு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். அதுக்கப்புறம் ஒரு டென் லைன்ஸ் வந்து குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக போட்டிங்கன்னா அழகாக வரும். அதே மாதிரி இந்த மாதிரி நீடில் வந்து ரொம்ப சுற்றக்கூடாது. இப்போ நான் நீடில் சுற்றி காமிச்சாலே அந்த மாதிரி சுற்றக்கூடாது. கீழே குத்துறீங்க, மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு அந்த ஹூக்கு வந்து ஆப்போசிட்டில் போயிட்டு பழைய டைரக்ஷன் திருப்பி வந்துடும். இதுதான் ப்ராசஸ். அப்படியே போட்டு ஒரு லூப் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். அடுத்து வந்து அடுத்த லைனில் வந்து நான் எண்டு not சொல்லித்தரேன். இது வந்து ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கிறவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துறேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிச்சோடனே நம்ம கீழே வந்து தனியாக த்ரெட் எடுத்துடலாம், சிங்கிள் த்ரெட் எடுத்துடலாம். திருப்பி இதே மாதிரி முடிச்சு போட்டு ஒரு டென் லைன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. இப்போ இன்னொரு லைனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம முடிச்சு போட்டிருக்கேன். முடிச்சு போட்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லெஃப்ட் ஹேண்டில் எப்படி சுற்றணும் நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிருங்க. நம்ம எங்கே லைன் ஸ்டார்ட் பண்ணமோ ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு நீடில் கரெக்டாக குத்தி நம்ம எப்பயும் போல் எடுத்துடலாம். இதை நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுங்க. இப்போ ஹூக்கோட டைரக்ஷன் வந்து கரெக்டாக மேலே, அதாவது டைரக்ஷன் அந்த டைரக்ஷன்லேருந்து இந்த டைரக்ஷன் வரும். கரெக்டாக நீடில் பார்த்து கரெக்டாக குத்துங்க. கீழே குத்துறீங்க, நூலை சுற்றுறீங்க, மேலே வரும்போது லெஃப்ட்டு ரைட்டு அப்படியே நம்ம போட்டுக்கிட்டே வரலாம். ஆரி ஒர்க்கை பொறுத்தவரை பேசிக் வந்து செயின் ஸ்டிச்சு தான். இது கற்றுக்கிட்டோம்னாலே நம்ம அடுத்தடுத்த வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். இப்போ வந்து நம்ம செயின் ஸ்டிச் போட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது இடையில நூல் கட்டாச்சு அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த நூலை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ நான் கட் ஆகலை, இப்போ நான் கட்டரை வச்சு கட் பண்ணிடுறேன். த்ரெட்டை வந்து கட் பண்ணிடுங்க. த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு எப்பயும் போல் முடிச்சு போட்டு நம்ம முன்னாடி இருக்க லூப்புலேருந்து எடுக்கணும். மொதல் போட்டிருக்கோம்ல செயின் ஸ்டிச், அதுலேருந்து லூப் எடுத்து அப்படியே நம்ம கண்டினியூவாக நம்ம செயின் ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா அந்த மொதல் போட்ட ஸ்டிச்சை நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அது வந்து எடுத்துக்கிட்டு வராது, நூல் வந்து உருகிட்டு வராது, அப்படியே லாக்காகி நின்றுக்கிறோம். இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த இந்த நூலெல்லாம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் எண்டு not எப்படி போடுறேன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ எண்டு not எப்படி போடணும் அப்படின்னா லாங்காக ஒரு லூப் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு ஸ்டிச் எடுங்க, ஒரு பாயிண்ட் தள்ளி ஒரு ஸ்டிச் எடுங்க, ஒரு லூப் எடுங்க.
இந்த மாதிரி லூப் எடுத்துகிட்டு அந்த லூப்புக்குள்ளே நீடில் விட்டு முன்னாடி போட்டோம் இல்லையா, அந்த ஒரு த்ரெட்டை மட்டும் பிடிக்கணும். செயின் ஸ்டிச் மாதிரி இருக்கும். அது சிங்கிள் த்ரெட்டை மட்டும் ஹூக்கில் மாட்டிட்டு அப்படியே கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டிங்க அப்படின்னா நாட்டு விழுந்துடும். நீடில் ஸ்ட்ரைட்டாக தான் வச்சுக்கணும். நீடில் சாய்ச்சிங்க அப்படின்னா எண்டு not வந்து விழுகாது. அவ்வளோதான். கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா வராது. ஃபோர்ஸாக இழுக்க வேண்டாம். ரொம்ப ஃபோர்ஸாக இழுத்துட்டோம் அப்படின்னா நூல் வந்து கட் ஆயிரும். இதே மாதிரி இன்னொரு லைன் போட்டு எண்டு not எப்படி போடணும்னு நான் திருப்பி சொல்லித்தரேன். இப்போ எப்பயும் போல் ஹூக்கோட டைரக்ஷன் பார்த்துக்கோங்க. நம்ம எண்டு not போட்டோம் அப்படின்னா அப்படியே லூப் எடுக்கலாம். நம்ம த்ரெட்டை கட் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம ஹூக்கோட டைரக்ஷன் அந்த சைட்லேருந்து ஆப்போசிட் போகுது. இப்போ நான் அதே மாதிரி செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரேன். ஸ்மூத்தாக வரும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வரும். அகைன் எண்டு not சொல்லித்தரேன். ஒரு லூப் லாங்காக எடுத்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு ஸ்டிச் எடுத்துகிட்டு அந்த முன்னாடி இருக்க ஸ்டிச்சு வந்து குறைஞ்சிரும், செயின் ஸ்டிச் மாதிரி வந்துடும். அந்த செகண்ட் லூப்லேருந்து ஃபஸ்ட்டு அந்த செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம்ல, சிங்கிள் த்ரெட்டை மட்டும் வெளி பக்கமாக பிடிக்கணும். ஹூக்கில் மாட்டிட்டு கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா எண்டு not வந்து விழுந்துடும். அவ்வளோதான். ஈஸியான மெத்தட்னா இதை செயின் ஸ்டிச் மட்டும் ஒரு டென் டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். ஒரு லைன் போட்டிருக்கேன். இதில் வந்து வெறும் எண்டு not மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பத்து ஸ்டிச்சு போட்டு எண்டு not மட்டும் நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு எண்டு not வந்து ஈஸியாக வந்துடும்.
இதில் வந்து different shapes பார்க்கலாம். இப்போ நான் ஜிக்ஜாக்கு, ஸ்கொயரு, அதே மாதிரி ரவுண்டு, சர்க்கிள் இது எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ ஜிக்ஜாக்கில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். இந்த ஹுக்கோட டேரெக்ஷனை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ கீழே போகுது. இப்போ எப்பயும் போல் பேசிக்காக வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ டேர்ன் பண்ணுறப்போ டேர்ன் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும். அப்போ தான் அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஒரு குட்டியாக ஒரு ஸ்டிச்சு போட்டு அப்படியே மே ஹூக்கோட டேரெக்ஷன் மேலே போயிடும். நம்ம லைன் போட்ட இடத்துல நம்ம ஸ்டிச்சு போட்டோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். இப்போ நான் ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரேன். போட்டுட்டு அங்கே குட்டி ஸ்டிச்சு போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும். அவ்வளோதான். ஷார்ப்னஸ், எந்த ஒரு ஷார்ப்னஸ் வரதுனாலும் நம்ம மேலே மட்டும் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இது எல்லா மெத்தடுக்கும் இதே மெத்தட் யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லாமே போட்டு காட்டிடலாம்.
அடுத்து வந்து ஒரு கர்வ் ஷேப்பு. கர்வ் ஷேப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஷார்ப்னஸ் வராது. அப்படியே நம்ம ஹுக்கோட டேரக்ஷனை மட்டும் மாற்றி மாற்றி அப்படியே எண்டு not போட்டு முடிச்சிடலாம்.
Next triangle shape. Triangle ஷேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கார்னர் வரும். ஹூக்கோட டேரக்ஷனை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ லெஃப்ட்டு போகும்போது ஹூக்கோட டேரக்ஷன் லெஃப்ட்டு, மேலே போகும்போது ஹூக்கோட டேரக்ஷன் மேலே, கீழே வரும்போது அதே டேரக்ஷன் தான். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் லெஃப்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ப்னஸ் வர இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணணும். அந்த ஜிக்ஜாக்கில் சொன்னோம் இல்லையா, அதே மெத்தட் தான். அப்படியே போட்டு முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். ஸ்டிச்சு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அந்த நீடில் மட்டும் நீங்கள் கரெக்டான ஹேங்கிளில் அந்த ஹூக்கோட டேரக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா அழகாக வரும். குத்துறீங்க, கீழே நூலை சுற்றுறீங்க, மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு, இதே ப்ராசஸில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா செயின் ஸ்டிச் வந்து ஈஸியாக போட்டுடலாம். இப்போ சர்க்கிள் ஷேப்பில் வந்து போட்டு காட்டுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்னஸ் வராது. ஹூக்கோட டேரக்ஷன் அப்படியே பார்த்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நாலு கார்னர் வரும். எங்கே முடித்தோமோ அந்த நாலு கார்னர் எங்கேனாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் ரைட்லேருந்து மேலே அப்பு டவுனு அந்த ஷார்ப்னஸ் வர இடத்துல நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் குட்டி ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணணும். குட்டி ஸ்டிச் வந்து ரொம்ப குட்டியாக போடுங்க, பெருசாக போட்டுற வேண்டாம். அப்போ தான் அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஒரு சிம்பிள் ஃப்ளவர் டிசைன் வந்து நம்மளாக ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சிட்டு அதில் எப்படி நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும் செயின் ஸ்டிச் இந்த இதை நம்ம பார்க்கலாம். ஒரு சிம்பிள் ஃப்ளவர் வரைஞ்சிருக்கேன். இப்போ உள்ளே இருக்க சர்க்கிள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி சர்க்கிள் வந்து வெறும் செயின் ஸ்டிச் நம்ம பெரிய சர்க்கிளில் போட்டோம்னா அதே மாதிரி குட்டியாக ஒரு சர்க்கிளில் போட்டுட்டு எண்டு not வந்து போடக்கூடாது. முடிக்கிற இடத்துல எண்டு not போடாமல் அப்படியே மேலே இருக்க பெட்டலுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணணும். ஹுக்கோட டேரக்ஷனை கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சஸ் வந்து அழகாக வரும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணணும். திருப்பி எண்டு not போடக்கூடாது. அப்படியே ஃபுல்லாக கண்டினியூ பண்ணிடலாம். ஃபுல்லாக முடிச்சிடலாம். செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சிடலாம்.
இன்னும் பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் ட்ரை பண்ணலாம். இப்போ பாக்ஸ்லேயே வந்து ரிங்கு டைப்பு, அதே மாதிரி சர்க்கிள்லேயே ரிங்கு டைப்பு, ஸ்கொயர்லேயே ரிங்கு டைப்பு, இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே நம்ம செயின் ஸ்டிச் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்லா கிளியர் ஆயிரும். அதே மாதிரி வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃப்ளவரு, ஒரு எலிஃபண்ட்டு, எந்த எனி டிசைன் அதில் நீங்கள் போட்டு வெறும் அவுட்லைனில் மட்டும் செயின் ஸ்டிச் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக நல்லா கிளியர் ஆயிரும். உங்களுக்கு எல்லா டேரக்ஷன்லேயும் வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். ப்ராக்டிஸில் தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஸ்பீடு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பண்ணுறேன். அதே மாதிரி தான் மேலே நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் ஷார்ப்னஸ் வர இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச் டேர்ன் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தட் தான் இந்த ரிங் பாக்ஸ்லேயும் இதே மாதிரி போட்டு லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இதே மாதிரி சர்க்கிளும் ஸ்கொயரும் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன். இன்றைக்கி கிளாஸில் பார்த்தோம் அப்படின்னா பேசிக்காக எப்படி செயின் ஸ்டிச் போகிறது, அதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் எந்தெந்த டேரக்ஷனில் போனால் எப்படி எப்படி ஸ்டிச்சஸ் வந்து நம்ம டேர்ன் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நாளைக்கு வந்து சில்க் த்ரெட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் கீழே இருக்க முடிச்சிட்டோம் அப்படின்னா கீழே இருக்க த்ரெட்டை வந்து கட் பண்ணிடுங்க. நூலை கட் பண்ணிவிட்டு த்ரெட்டை வந்து அப்படியே சுற்றி வச்சுட்டு ட்வைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த த்ரெட்டை வந்து அடுத்து எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். த்ரெட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கிளாஸில் சில்க் த்ரெட்டில் பார்க்கலாம். Thank you.